Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இது விசேஷமான ஒரு பெயர்ச்சி நான் சொல்லுவேன். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில மிக மிக எல்லா ராசிக்காகவும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி ஆக இருக்குது. ஏன்னா குருவுடைய பார்வை இந்த சுக்கிர பகவானை பார்க்கறதுனால நிறைய ஒரு நிறைய மாற்றங்கள் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் இருக்குது. அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த அம்மன் அருள் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் கண்டிப்பா மறையணும். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இந்த பனிரெண்டு ராசிகளும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்கும் பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிர பகவானே ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஆடம்பர பங்களா, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஒரு பிரம்மாண்டமா எந்த எதெல்லாம் அழகான பொருட்கள் இருக்கோ எல்லாமே சுக்கிர பகவான் அதுல ஆதிக்க செல்வ செய்வாரு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. இதுலயுமே பாருங்க, மகர ராசிக்காரங்க இதுலயுமே கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா கண்டிப்பாக மகர ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இவங்கள்ட்ட தைரிய குணம் இவங்ககிட்ட யார்கிட்ட இருக்குன்னா மகர ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் ஒரு தைரியமான சிந்தனை மகரத்துக்கிட்ட உண்டு. ஏன்னா இவங்களுடைய ராசியில செவ்வாய் பகவான் உச்சமாக. இப்ப மகரத்துல பிறந்துட்டா தைரிய குணம், தன்னம்பிக்கை இது எல்லாமே விட மாட்டாங்க.
இவங்க எப்போதுமே சரி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதான் மகரம். லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். கடுமையாக உழைப்பாளிகள் யாருன்னா இந்த மகர ராசிக்காரர் தான். அவருடைய மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க மகர ராசியா இருக்கணும். ஆனா லக்னங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொரு தடவை லக்னங்கள் மாறுபடும். இப்ப பிறப்பு ஜாதகத்துல பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் பாவத்துல உங்க லக்னத்துல இருந்து எத்தனாம் பாவத்துல நல்லா வரா கெட்ட வரா சொல்லி பார்த்துக்கிட்டு பாருங்க, ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் நான் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது ரிஷப ராசியில. ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க சிம்மத்துல. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு வந்துருவாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதினா உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி பஞ்சமாதிபதியாக வர்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டு அதிபதி தொழிற்ஸ்தான அதிபதி யாருன்னா இந்த மகர லக்னத்துக்கு இந்த சுக்கிர பகவான வர்றார். அவர் போய் பாருங்க உங்களுக்கு நீஷமாகிறார். அவர் நீஷமாகிறார், அதாவது கன்னிகா ராசியில போயிட்டு நீஷமாகிறார். இப்ப மகர ராசியை பொறுத்தவரை எல்லாமே நீசமாயிருமா, எல்லாமே தடைப்பட்டோம்னா இங்க தடை வராது. என்னை பொறுத்தவரையும் இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான் மகரத்துக்கு வரும் தவிர கெட்ட பலன் என்னை பொறுத்தவரை வராது. ஏன் கெட்ட பலன்னா இதுல ஒரு பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு. இது என்ன யோகம்னா குரு பகவான் ஐந்தாம் பார்வையா சுக்கிர பகவானை பாக்குறார். இதுதான் நம்பர் ஒன் யோகம். பழமொழி சொல்லுவாங்கல்ல, குரு பார்த்தா கோடி நன்மை. அப்ப கோடியா கொட்டக்கூடிய நேரம் யாருக்கு வரும்னா மகரத்துக்கு வரும். ஏன் என்ன காரணம் தெரியுமில்ல, ஏன் கோடியா கொட்டும்? அந்த அதிபதி பாருங்க அஞ்சாம் பார்வையாக கன்னி அதாவது சுக்கிர பகவானை பாக்குறாரு. நல்லா பாத்துக்கணும், அஞ்சாம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான் பாக்குறாரு. அடுத்து ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து உங்க ராசியை பாக்குறாரு. அதான் அங்கே கோடியா கொட்டும். யார் ஜாதகத்துல நல்லா இருந்தா கோடியா கொட்டும்? உங்களுடைய லக்னத்துக்கு குரு நல்லா இருந்தா கோடியா கொட்டும். இந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தா கோடியா கொட்டும். எல்லாத்துக்குமே கொட்டாது. அப்ப அதான் உங்க ஜாதகத்தை பார்த்து எடுத்து பலன் எடுத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். நான் இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் மகர ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்த தான் பார்க்கும் தவிர பலவீனத்தை காட்டாது.
தசாபுத்தி நல்லா இருக்கணும். உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்து சுக்கிரனும் குருவும் யோகத்துல இருந்தா இப்ப டாப்பான யோகத்தை யார் பார்ப்பாங்கன்னா கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க, மகர லக்னக்காரங்க ரெண்டு பேருக்குமே இந்த பலன் பொருந்து பார்த்துக்குங்க. சூப்பரா கொண்டு போவார். ஏன்னா நிறைய பேருக்கு இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா மகர ராசிக்கு பாதசனி, பாதசனி படுத்தி எடுத்துச்சாம்பாங்க. படுத்துச்சான்னு கேட்டு பார்த்தீங்கன்னா ஆமாம்பாங்க. ஏன்னா ஏழரை சனியில இந்த பாத சனி ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா குடும்பத்துல செலவை கொடுத்துக்கிட்டே இருப்பார், வருமானமே இருக்காது, எடுக்கக்கூடிய முயற்சி தடையாகும், வேலை உத்தியம் அமையாது, தொழில் அமையாது, உத்தியோகத்துல தடை இருக்கும். எல்லாத்துலயும் ஒரு தடையை பார்த்தவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். எல்லாமே அடி வாங்கிடுச்சு, நல்ல ஒரு மாற்றமே பார்க்க முடியல. எல்லாத்துலயும் ஒரு மந்தமான தன்மையை பார்த்தவங்க யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க. மெயினா பாருங்க, வேலை உத்தியோகம் அமையல, கணவன் மனைவி ஒற்றுமை சரியா இல்லை, உத்தியோகத்துல சரியா அமையல, டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, படிப்பு கல்வி மந்தமான தன்மை, அரசாங்க வேலை கிடைக்காம அலைகிறது, வெளிநாட்டுல வேலை கிடைக்காம ஒரு மந்தமான தன்மை கொடுக்குறது, எல்லாமே கொடுத்திருப்பார். கண்டிப்பா இல்லாம இருக்காது. கஷ்ட காலத்தை தொடாம இருக்க மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் வந்தா வருமானத்தை தான் இங்க அவர் தடை பண்ணுவார். இந்த குருவுடைய பார்வை, இந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் பத்தாம் வீட்டை அதை சூப்பரா பாக்குறாரு, அஞ்சாம் வீட்டை பாக்குறாரு. அப்ப ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணஸ்தானத்துல நல்லா ஒரு பலமா இருக்கு பாருங்க. ரெண்டு பிளஸ் மூணு நான் நிறைய கிரகங்கள் இருக்கிறதுனால ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வெளிநாடு போகலாமா வேண்டாமானா வெளிநாடு இப்ப போகக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஏன் வெளிநாடு போவீங்க? பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி குரு உங்களை பாக்குறாரு. அப்ப வெளிநாடு யோகம் உங்களுக்கு வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய வேலையே மாத்தலாம், இடம் விட்டு இடம் கன்றியே மாத்தக்கூடிய அமைப்பும் இந்த மகர ராசிக்கு வரும். ஏன் வரும், என்ன காரணம்? நல்லா பாருங்க. ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னா புதன் பகவான். ஆறு கூடிய எட்டாம் இடத்துல இருக்கார், சூரியோட சேர்ந்து இருக்கார். அப்ப வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் வந்துதான் ஆகணும். இப்ப வேற கண்ட்ரி மாத்துறவங்க மாத்தலாம், வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் பண்ணலாம். நல்ல ஒரு அனுகூலத்தை இப்ப பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா வேலை இடம் மாற்றம், வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க மாற்றம் வரும். இங்கேயும் உள்ள ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரையும் வருமானங்கள் உங்களுக்கு தடைப்படாது, தடைப்படக்கூடிய நேரமும் வராது. பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். ஏன் நல்லா இருக்குன்னா நல்லா பாருங்க, உங்களுக்கு பாக்கியாதிபதியான புதன் பகவான் நேரா சனி பகவானை பார்த்துக்கிட்டே இருக்காரு, சூரியனும் சேர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப லாபங்கள் வருமானங்கள் சூப்பரா இருக்கும். எவ்வளவு பெரிய வழக்கு பிரச்சனையை பார்த்தீங்க, வம்பு வழக்கு நிறைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா அந்த வழக்கெல்லாம் இருக்காது. நிறைய வழக்கை பார்த்துட்டீங்க, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே பார்த்தீங்க. இனிமே அந்த வழக்கு பிரச்சனை முடிஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். இப்ப கட்டணுங்க வீடு இடத்த, இப்ப கட்டுங்க இடத்த பூமியை, கண்டிப்பா கட்டுவீங்க. கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவீங்க. ஏன் கட்டுவீங்க?
எதனால கட்டுவீங்க? நாலாம் வீட்டு ஆறாம் இடத்துல இருக்காரு செவ்வாய். அப்ப கட்டக்கூடிய அமைப்பு ஒரு செவ்வாய் தான் வீடு இடம் பூமிக்கெல்லாம் காரகர். அப்ப இடத்த வாங்குறீங்களா இல்ல வீடு கட்டுறீங்களா? ஏதாச்சும் ஒரு விஷயம் தசாபதி நல்லா இருந்தா இப்ப நடந்துரும். இப்ப சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். படிப்பு கல்வியில எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சி சூப்பரா இருக்குங்க. கல்வியில சாதிப்பாங்க. இப்ப கல்வியில எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி இவங்க பக்கம் தான் வெற்றி, வெற்றியை நோக்கி போறாங்க, வெற்றி பாதை நோக்கி செல்றாங்க. அப்ப எல்லாமே ஒரு ஜெயமா முடியும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. இப்ப எழுதணும் அரசாங்க வேலையை. ஏன் அரசாங்க வேலைன்னு ஒரு சில இருந்ததுக்கு அப்புறம் சூரிய பகவானே நேரா சுக்கிர பகவானை தொற்றுவாரு. அஞ்சாம் வீட்டு அதிபதியை இந்த குரு வேற பார்த்துருவாரு. அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். அது இல்லாம சூரியனே சனி பகவானை பாக்குறாரு. அதனாலதான் அரசாங்க வேலை கிடைக்கும் நான் சொல்றேன். உங்க லக்னத்தோட சூரியன் இருந்தா இப்ப அரசாங்க வேலை தர கண்டிப்பா உண்டு. ஜாதகத்தோட லக்னத்தோட சூரியன் இருக்கணும், இல்ல சூரியன் எங்கேயாச்சும் பார்க்கணும். இப்ப பார்த்துட்டு அரசாங்க தொடர்பு மகர ராசிக்கு கண்டிப்பா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். திருமணத்துல உள்ள பிரச்சனை இனிமே முடிவுக்கு வருங்க. பெருசா பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். திருமணத்துல உள்ள கலகங்கள், பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். திருமணத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எதிர்பார்த்த அளவுக்கு திருமணத்துல காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, நல்ல அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பண்ணியிருப்பீங்க. இனிமே மருத்துவ செலவு வராது. மருத்துவ செலவு விரைய செலவே இனி இருக்காது. பெருசா மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் மருத்துவ செலவு வராது? கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த யோகம் வருது. ஆறாம் வீட்டு எட்டாம் இடத்துல போயிட்டா அந்த மருத்துவ செலவு வராது. நோய் தாக்கங்கள், கால் வலி, வயிறு வலி, இது மாதிரிதான் இருக்கும் பிரச்சனை. இதெல்லாம் அந்த பிரச்சனை இப்போ ஒரு ஒரு மறைஞ்சு போகக்கூடிய நேரம் வருது. குரு பார்க்கனால, குரு பார்த்தா கோடி நன்மைனால அந்த பிரச்சனை குறையுது. அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம். நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்கல்ல, நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த யோகத்தை இப்ப முயற்சி பண்ணணும். மகர ராசிக்காரங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம் கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா லாபஸ்தான அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் உங்களுக்கு பலமா இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் பாருங்க, நேரா உங்களுக்கு மூணாம் இடத்தை பாக்குற ராக பாக்குறப்ப வெளிநாடு யோகம், வெளியா வெளிநாட்டுல உள்ள லாட்ரி யோகம் கண்டிப்பா வருது. குருவே பார்த்தாவே போதும், உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் அஞ்சாம் இடத்துல இருந்து பாக்குறாங்கன்னா கண்டிப்பா வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் துறை, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து நகைக்கடை வச்சக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமா எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற சிந்தனை இருக்கும். இனிமே விடாம முயற்சி பண்ணி எல்லாமே வெற்றியா மாறு பாருங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை மாற்றங்கள் நிறைய பேர் கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன்னா அந்த நட்சத்திர அதிபதியோட புதன் சேர்ந்திருக்காரு. அரசாங்கம் மூலம் அனுகூலம், நிறைய பேருக்கு படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், ஒரு இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க இதுலையுமே அன்பான குணம் இருக்கும், ஒரு பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், ஒரு தங்கமான குணம் இருக்கும். ஏன்னா திருவோண பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியில வருது. கூட்டுத்தொழில் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா ஒரு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவிநாசில பிறந்தவங்க இனிமே தைரியமான சிந்தனை இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பணம் சார்ந்த விஷயம், லோன் சாங்ஷன் சாங்ஷன் ஆகுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. லாப வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அவிட்டத்துல பிறந்ததுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. போலீஸ் துறை, ராணுவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.